அன்னை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய அன்பு அக்கா மருத்துவ பேராசிரியர் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களை ஆதரித்து இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்களாகிய நீங்கள் நாம் தமிழுடைய பிள்ளைகளுடைய செயல்கள் எப்படி உள்ளது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் என்ன வித்தியாசம் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். கட்சி ஆரம்பித்து 12 ஆண்டுகளுக்கு மேலே கடந்து இன்று எங்களுடைய வாக்கு சதவீதம் மட்டுமே உயர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் எங்களை போன்ற ஏழை எளிய மக்களுடைய களப்பணிகள் தான். நாங்கள் தொடர்ந்து இந்த களப்பணி செய்வதற்கு, சோர்வடையாமல் இருப்பதற்கு என் அன்பு பொதுமக்களாகிய நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும். என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் இந்த நிலத்தை மீட்போம், ஆட்சி அமைப்போம். அப்பொழுது இந்த திராவிட கட்சிகள் செய்த அக்கிரமத்தை எல்லாவற்றையும் மக்களிடம் சொல்லி அது இனிமேல் வராதபடிக்கு எங்களுடைய ஆட்சி அமையும். செந்தமிழ் சீமானுடைய கடின உழைப்பால் இன்று நாம் தமிழர் கட்சி உலகம் முழுவதுக்கும் உள்ள நாம் தமிழர் கட்சி இன்று உயர்ந்து நிற்கின்றது. மற்ற கட்சிகளுக்கும் எங்கள் கட்சிகளுக்கும் எங்கள் கட்சிக்கும் என்ன வித்தியாசம் என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்பாக வெற்றி பெற்ற ஐயா நவாஸ்கனி கடந்த 5 ஆண்டுகளில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு செய்தது என்ன என்பதை நீங்கள் சொல்லணும். சரி, நவாஸ்கனி விட்டுருங்க. இப்ப போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 3 முறை முதலமைச்சராக இருந்தார். அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது நமது நாட்டுக்கு என்ன செய்தார் என்பதை நீங்க சொல்லணும். நாங்க தொடர்ந்து சொல்றோம், இவங்களாம் ஒண்ணுமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்றோம். ஆனா நீங்க அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்துறீங்க. திமுக திமுக இல்லாட்டா அதிமுக, காங்கிரஸ் காங்கிரஸ் இல்லாட்டா பிஜேபி. இவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்ணிக்காங்கன்னு யாருக்காவது தெரியுமா? உதயநிதி பார்த்து சொல்றாரு, உதயநிதி சொல்றாரு எடப்பாடியை பார்த்து, மோடியை பார்த்து பல்ல காமிச்சாரு அப்படின்னு சொல்றாரு, ஒரு படத்தை காமிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு எடப்பாடி, என்ன சொல்றாரு உதயநிதியை பார்த்து, ஆமாமா நான் மோடிட்ட பல்ல காமிச்சு நீ இடத்த காமிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை போட்டு காமிக்காரு. இவங்களுக்கு இதுதான் வேலையா, நீ எதை காமிச்சு நீ எதை காமிச்சேன்னு சொல்லிட்டு. இந்த கிராமத்துல ஒரு சொல்லுவாங்க, சக்கரத்தி சண்டம்பாங்க, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இவங்க மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வருவாங்க. இவன் அவனை திட்டுவான், இவன் அவனை திட்டுவான், இவங்க 2 பேருமே திட்டு போயிருங்க, கொள்ளையடிப்பாங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டு மாத்தி மாத்தி திட்டுவாங்க. ஆனா நம்மளும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். என்ன காரணம்? இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் இதானே. கேவலமா இல்லையா? கேவலமா இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் அந்த காசுக்காக ஓட்டு போட்டு நம் நாட்டு மக்களை காட்டி கொடுப்போம்? தயவு செய்து சிந்தியுங்கள். நாம் தமிழர் கட்சி மக்களோட எண்ணத்தை கேட்கிறது. ஒரு முறை நீங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்து எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை முதலமைச்சர் ஆக்கி காட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த நாடு எப்படி இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு 50 லட்சத்துக்கு ஒரு டெண்டர் விடுறாங்கன்னு வச்சுங்க திராவிட கட்சிகளை. அந்த ஒரு சாலைக்கு 50 லட்சம் அப்படின்னா 50 லட்சத்துக்கு சாலை போடுறாங்களா? யாராவது சொல்ல முடியுமா? பாதி 25 லட்சத்துக்கு போடுறாங்க. 25 லட்சமும் லஞ்சமா போகுது, கமிஷனா போகுது. இது என்ன ஆட்சி கேட்டா ஈடில்லா ஆட்சி, 2 ஆண்டே சாட்சி அப்படிம்பாரு. என்னத்தை ஈடு, என்னத்தை ஈடு இருக்கு இந்த திமுக ஆட்சியில? என்னத்தை கண்டீங்க சொல்லுங்க? குவார்டர் விலை ஏறினது மிச்சம், கஞ்சா எல்லா கல்லூரிகளையும் மாணவர்கள் கஞ்சா குடிக்கிற நிலைமையை உருவாக்கியிருக்காங்க. உண்மையா இல்லையா? தொடர்ந்து இது நடக்கணுமா? இதற்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா? தயவு செய்து சொல்லுங்க. எங்க கட்சியில வந்து எப்பவுமே சரியா இருப்போம், நேர்மையா இருப்போம். ஆனா அதனாலதான் இந்த நேர்மையற்றவர்களுக்கு எங்களுடைய நேர்மை பார்த்தா பிடிக்கிறது இல்லை. பக்கத்துல ஒரு கிராமம், அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு
நபர் மாணவர்களுக்கு மேல நாம் தமிழர் கட்சியுடைய பிள்ளைகள் அவங்க ஆர்வத்தோடு நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை, இந்த மைக் சின்னத்தை அவங்க சொந்த வீட்டுல எழுதி போட்டிருக்காங்க, வரைஞ்சு போட்டிருக்காங்க. இது என்ன, என் சொந்த வீட்டுல எனக்கு பிடிச்ச நான் சார்ந்த கட்சி மைக் சின்னத்தை வரைஞ்சு போடுறீங்க, உனக்கு என்ன இருக்கு, நீ ஏன் அதை அழிக்க சொல்ற? இதை அழிக்க சொன்னது யார் தெரியுமா? அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். ஏன் தெரியுமா? வேட்பாளரை ஊருக்குள்ள கூட்டி வந்திருக்காங்க. வேட்பாளர் பார்த்திருக்காரு, என்னடா எங்கட பார்த்தாலும் மைக் மைக்கா இருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்ற உடனே யார் அவ, யார் பண்ற வேலை? ஆமா இங்க பூரா பசங்க பூரா சீமா கட்சியில இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லிருக்கார் வேட்பாளர், இந்த ஊருக்கு ஃபண்டை கட் பண்றான், இந்த ஊருக்கு கொடுக்க வேண்டிய காசை கட் பண்ணிருக்காங்க. அவன் அப்படியே கொதிச்சு போயிட்டான். 6 மணி 7 மணிக்கு மேல வந்து தண்ணியை போட்டு, ஏன்டா என்னை கெடுக்கிறீங்க, என் வாழ்க்கையை கெடுக்கிறீங்க, எனக்கு கிடைக்க வேண்டிய காசெல்லாம் கெடுக்கிறா, நாசமா போறவங்க நல்லா இருப்பாங்களா சொல்ல உடனே அந்த அவங்க மனைவி சொல்லியிருக்கு, ஏய் ஓ மயனும் சேர்ந்தா வரைஞ்சு ஓட்டிருக்காங்க, நீ திட்டாதேன்னு இருக்கு. பக்கத்து ஊர்ல நடந்தது இது. இப்ப எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு அப்படிங்கிறத நீ கொஞ்சம் யோசிக்கணும். நாங்க விட்டாச்சு, பெத்த தகப்பனை விட்டாச்சு, தாத்தா விட்டாச்சு, பாட்டனை விட்டாச்சு, நாங்களாம் ஏமாத்திட்டோம். ஆனா நாங்க இனி ஏமாற தயாரா இல்லை. எங்க பிள்ளைகளுக்கு நாங்க ஏமாத்த தயாராக இல்லை. எங்க பிள்ளைகளை சரியா வளர்க்கணும், நல்ல சரியான கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நாங்க இருந்துகிட்டு இருக்கோம். அதனால நீங்க மக்கள் உங்களை இந்த நாடாளுமன்றத்தில் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களை யாராவது எங்களுடைய கட்சி வேட்பாளர் அக்கா சந்திரபிரபாவோட ஒரு 10 நிமிஷம் பேச சொல்லுங்க. 10 நிமிஷம் பேசி எங்க அக்கா கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லு. ஜெயிச்சிட்டீங்கன்னா நாங்க எல்லாம் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துறோம். தில்லு இருக்கா, திராணி இருக்கா? இந்த ஏழைக்கு நிக்கிற ஜவாஸ்கனிக்கு தில்லு இருக்கா? இல்ல பலாபாத்து நிக்கிற ஓபிஎஸ்க்கு தில்லு இருக்கா? நீ என்னத்துக்கு வந்து இங்க இருந்து ஓட்டு கட்டி நிக்கிற? 3 முறை முதலமைச்சர் வந்து உனக்கு ஒரு சின்ன கிடைச்சதா முதல்ல? கேவலமா இல்லையா? உனக்கு தேவை என்ன? சாதி. என் சாதிக்கார ஓட்டு போட ஜெயிச்சிடலாம், அதன் அடிப்படையில் சாதி அவர் கட்சி வேலை செய்யுது. இன்னும் ஒண்ணு மதம், என் மதத்தை சார்ந்த ஓட்டு போட்டா நான் ஜெயிச்சிருக்கேன் ஒரு மதம். ஆனா நாங்க அந்த சாதி இல்லாம மதம் இல்லாம நாங்கள் எல்லாத்தையும் வெறுத்துட்டு இனமா நிக்கிறோம். ஆக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சாதியா மதமா இனமா இதை எதை ஜெயிக்கணுங்கிறது என் அன்பு மக்கள் நீங்க யோசிச்சு பாருங்க. சாதினே ஜெயிக்கிற அப்படின்னா நாசமா போகட்டும், நாசமா போங்க. என் ஜாதிக்காரன் ஜெயிச்சா என் சாதிக்கு ஒரு புடுங்க பிடிக்கிறாண்டா, நீ உன் சாதிக்கு ஓட்டு போட்டுக்க. இல்ல எனக்கு மதமே வேணும், என் மதத்துக்காரன் ஜெயிக்கண்டா, நீ மதத்துக்கு ஓட்டு போட்டுக்க, நாசமா போ. அண்ணன் சொல்றாங்க மதம் எதுக்கு? என்ன மயத்துக்குறா மதம்? என்ன மயத்துக்கு மதம்? இந்த மரமாவது நிழலை கொடுக்கும், மூச்சு காற்றை கொடுக்கும். மதம் உனக்கு என்னடா கொடுத்து சொல்றாங்க சீமான். அதான் கேட்கிறேன், என்ன உனக்கு மதம் கொடுத்துச்சு? சாதி மதம் உனக்கு என்னடா செஞ்சுச்சு?
நம்மளை பிரிச்சதாண்டா மிச்சம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்க. என்னடா இப்படி பேச வாரா வாரம் பேச நினைக்காதீங்க. நீ காசு வேணா உன்னை வாராருன்னு பேசுவேன். வெக்கமா இல்லையா? 500க்கும் 1000 வாங்கிட்டு ஓட்டு போடுறது கேவலம் இல்லையா? நம்மளை பார்த்து காரி துப்புறானே, பக்கத்து மாநிலத்துக்காரன் காரி துப்புறானே. தமிழ்நாட்டில் காசு கொடுத்தா போய் ஜெயிச்சிடாரு ஒரு என்ன உண்டாக்கிக்கிற இந்த கொடுமைக்கு என்ன காரணம்? நீங்க தான் காரணம், நீங்க தான் காரணம். 500 கோடி செலவழிச்சு ஒருத்தர் எம்பி ஆனா அவன் எப்படி நல்லது செய்யலாம்? 500 கோடி செலவழிச்சு எம்பி ஆகணும், 1000 கோடி சம்பாதிக்க பாப்பானா? உனக்கு நல்லா ரோடு ஓடணும், நல்லா கல்வியை கொடுக்கணும், தரமான நீரை கொடுக்கணும், எப்படி அவனுக்கு தோணும்? இதை கூட யோசிக்க ஒரு துப்பு இல்லை. எவனும் என்ன பண்ணிட்டு போறான், எனக்கு தேவை ஒரு குவாட்ரு. என் வீட்டுல 4 ஓட்டு 2000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டோம்னா இதுக்கு நாட்டுக்கு இப்படி சாகலாமே, இது என்ன பொழப்பு? தயவுசெய்து சொல்லி இதுக்கு மேல திட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லை. நான் அரசியல்வாதிகளை திட்டல, என் மாமா மச்சான் அண்ணன் பத்தி திட்டேன், உங்களுக்கு திட்ட உரிமைக்கு திட்டேன். இனிமேல நீங்க காசு கொடுத்தாங்கன்னா வாங்காதீங்க. அந்த காசு பாவப்பட்ட காசு, உழைச்சி சம்பாதிச்ச காசு இல்லை. அடுத்த வயிற்றுல கொள்ளையடிச்சு, அடுத்த வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிச்சு சம்பாதிச்ச காசு. அதனால காசு கொடுத்தா வாங்காதீங்க. நமக்கு இருக்கிற காசு போதும், நம்ம உழைச்சி சாப்பிடுவோம், உழைச்சி முன்னேறுவோம். யார் நல்ல, எது நல்ல கட்சி, யார் நல்ல வேட்பாளர் கொஞ்சம் சிந்திச்சு நீங்க வாக்கு செலுத்துங்க. இந்த அன்பு மக்களே, இந்த தேர்தலில் என்னுடைய அன்பு அக்கா சந்திரபிரபா அவர்கள் மிகச்சிறந்த அறிவாளி, புத்திசாலி, நன்கு படித்தவர், எந்த இடத்திலையும் பேசக்கூடிய திறமைசாலி. ஆகவே அவருக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. சும்மா கூமுட்டைகளுக்கெல்லாம் வாக்கு செலுத்து முதலமைச்சர் இருந்ததுக்காக பன்னீர்செல்வம் பெரிய ஆளா நினைச்சாதீங்க. நவாஸ்கனி 5 விட பெரிய கோடீஸ்வரா இருந்தாரு, எம்பியா இருந்திருக்காருனால அவர் பெரிய கட்டியா நினைச்சாதீங்க. அம்புட்டு முட்டையை கூ முட்டையை லாய்க்கே எனக்கு சம்பாதிக்க நினைக்குதுங்க. என்ன என்ன இல்ல சொல்லுங்க. கோடி கோடியா பணம் இருக்கு ஓபிஎஸ். என்ன மேய்த்திரிக்கு எம்பிக்கு நிக்கிற சொல்லு? மக்களுக்கு நல்லா செய்திருக்கிறியா? ஓபிஎஸ் நவாஸ்கனி கோடீஸ்வரன் தானே, எதுக்கு எம்பிக்கு மக்களுக்கு நல்லது செய்ய போறேன், இந்த நாட்டை நல்லது பண்ண போறேன் இருக்கிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. அடிச்சு சம்பாதிச்சு வச்ச காசை காப்பாத்தணும். இன்னைக்கு நிக்கிற அரசியல்வாதி எல்லாம், இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி எல்லாம் எதுக்காக அரசியலுக்கு வராங்க சொல்லுங்க? கொள்ளையடித்த காசை காப்பாத்தணும். ஏற்கனவே தப்பு பண்ணிருக்காங்க. சீமான் மாதிரி ஆள் வந்தா நம்ம போட்டு பச்சை மாட்டை போட்டு கொண்டு எடுத்துடலாம், அந்த பயம் இருக்கு. அதனால என்ன செய்யுது, சீமான் போன்றவனை சிஎம் ஆக்க கூடாது, நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக நீ என்ன பண்ற, எங்களுக்கு சின்னத்தை புடுங்குற, சபதம்லாம் ஒருத்தர் போய் எங்க சின்னத்தை கொண்டு கொடுக்குற. நான் கேட்கிறேன், எங்களை பார்த்தா அவளை மட்டமா தெரியுதாடா மடப்பயிர்களா? டேய், நீ சின்னத்தை மறைச்சா என்னால எங்க சின்ன எதுன்னு எனக்கு தெரியாதா? மக்கள் கொண்டு போய் சேர்க்க முடியாதா? நீ தெரிஞ்சுக்கிட்ட சின்னத்தை எடுத்துட்டோம்னா அந்த மக்கள் மறந்துடுவாங்க, மறுபடியும் விவசாயத்தை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் மடப்பயிர்களா? எங்களோட ஐடி என்ன தெரியுமாடா, ஒவ்வொரு இல்லத்திலையும் ஒவ்வொரு உள்ளத்திலையும் கொண்டு சேர்த்துருமாடா. சின்ன சேர்ந்துருச்சுடா, சேர்ந்துருச்சு. இன்னைக்கு கிராமத்தை ஒரு தாத்தா சொல்றாரு, எதுக்கு ஓட்டு போடுவீங்க, மைக்கு மைக்கு மைக்குங்கிறாரு.
அந்த அளவுக்கு கொண்டு சேர்த்துட்டோம். நீ நினைச்சிட்ட எல்லாத்துக்கும் குவார்டர் வாங்கி கொடுத்துருவோம், எல்லாம் குடியார பயலா இருக்காங்க, சின்னத்தை மறந்துடுவான்னு நினைக்கிற. கிடையாது. குடியார பயலை விட்டு எங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கள இருந்து படித்த பிள்ளைங்கள இருந்து பெண் பிள்ளையில இருந்து இன்னைக்கு மைக் சின்னத்தை கொண்டு போய் தெரு தெருவா வீடு வீடா கொண்டு சேர்த்துட்டாங்க. அதனால வெளில போவது மைக்கு தான். நன்மைக்கு, உண்மைக்கு, உரிமைக்கு மைக்கு. மைக்கு சின்னத்துக்கு நீங்க வாக்களித்து அக்கா சந்திரபிரபா அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.